ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் KPY Bala அவர்கள் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இப்படி செஞ்சால் மட்டுமே இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சின்னத்திரை நடிகரும் காமெடியனுமான ஆதவன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி KPY Bala அவர்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் இருக்கு அப்படின்னா மறக்காம பாலா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, பாலா பற்றி ஆதவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது KPY Bala நல்ல பையன், அவனுக்கு எதிராக வர வதந்திக்கு ஆதாரம் வந்து கிடையாது. ஆனால் அவர் கொடுத்த ஆம்புலன்ஸ் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வண்டி எண் என புகார் வந்து வருது. பாலா கொடுத்த ஆம்புலன்ஸ்களின் வண்டி எண் வந்து பார்த்தீங்கன்னா 1990 மற்றும் 2016 மாடல் வண்டி. உண்மையாலுமே பாலா பணம் கொடுத்து வாங்கி இன்னொருவருக்கு கொடுத்திருந்தால் இரண்டாவது ஓனர் என பெயர் மாற்றி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி மாறாமலேயே இருக்கிறது. இதற்கு ஆதாரத்தை உடனடியாக பாலா அவர்கள் வெளியிட வேண்டும். அப்படி வெளியிட்டால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஆதவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஆதவன் அவர்கள் பாலா கிட்ட பேசும்போது விரைவில் செய்தியாளர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் பிறகு என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தற்போது வரைக்கும் ஆதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா KPY Bala அவர்களை வெளியிடலை. அது மட்டும் இல்லாமல் ஸோ இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது, எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை வந்து கொடுக்காம இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.